நாம் இன்று பார்க்க போகும் சிறுகதையின் தலைப்பு சாகித்திய அகாடமி. கண்ணபிரான் காலை பத்து மணிக்குள் ஐந்தாறு முறை வாசலுக்கு வந்து எட்டி பார்த்து சென்று விட்டார். தபால் இன்னும் வரவில்லை. ஆனால் செய்தி வந்துவிட்டது. இன்று தபாலில் அனுப்பி வைக்கிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். இவரின் நண்பர்கள் அதற்குள் செய்தியை கேள்விப்பட்டு அழைத்து கொண்டே இருக்கிறார்கள். இவர் தபாலில் அதை பார்த்து உறுதி செய்த பின்தான் மேற்கொண்டு உங்கள் வாழ்த்தை ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லிவிட்டார். இருந்தாலும் மனதின் பரபரப்பை அவரால் கூட அடக்க முடியவில்லை. அங்கிருந்த நாற்காலி ஒன்றில் உட்கார்ந்திருந்த அவரின் கனவுகள் அவரை இத்தனை வருட போராட்ட காலத்துக்கு இழுத்துச் சென்றன. எத்தனை வருட உழைப்பின் எதிர்பார்ப்பு! தனது நரைத்த மீசையை தடவி விட்டு கொண்டவர், இருபத்தி ஐந்து வயதில் எழுத ஆரம்பித்திருப்போமா? ம், இருக்கும். ஆரம்பத்தில் பிரபலமாக வேண்டி எத்தனை சிறுகதைகளை பத்திரிகைகளுக்கு எழுதி அனுப்பியிருப்பார். எல்லாமே கிணற்றில் போட்ட கல்லாய் போனது. இருந்தும் மனம் தளர்ந்து விடவில்லை. இதனால் வருடா வருடம் அவரது கதைகள் எழுதி அனுப்புவது அதிகமானதே தவிர குறையவில்லை. இலக்கிய உலகில் அவர் பெயர் ஓரளவுக்கு வெளியே வரும்போது அவருக்கு ஐம்பது ஆகிவிட்டது. இப்பொழுதெல்லாம் கொஞ்சம் நிதானப்பட்டு விட்டார். முன்னை போல் நிறைய கதைகளை எழுதுவதில்லை. வாசகர்களும் நண்பர்களும் அவரிடம், ஏன் உங்கள் கதைகள் அதிகம் வருவதில்லை? இவர் புன்சிரிப்புடன், காத்திருந்தேன் நல்ல கருவுக்காக. நல்ல கதைக்கரு கிடைத்துவிட்டால் கண்டிப்பாக எழுதுவேன். அவருடைய காத்திருப்பு வீண் போகவில்லை. எதிர்பாராத விதமாக ஒரு நண்பரின் இறப்புக்கு போனவருக்கு அங்கு நடந்த சடங்குகளுக்கான சண்டையில் புதிய கரு கிடைக்க அதன் பின் அவர் கற்பனைகள் விரிய ஆரம்பித்தது. அன்று வீட்டுக்கு வந்தவர் ஒரே வாரத்தில் முழு கதையையும் எழுதி முடித்து விட்டார். நண்பர்களுக்கு முதலில் அதை படித்து பார்க்க கொடுக்க அவர்கள் அதை படித்து இன்றைய வருடத்தில் மிக சிறந்த கதையாக இது இருக்கும் என்று சொன்னார்கள். மனதில் அப்படி ஒரு பூரிப்பு. சாதித்து விட்டோம். மனதுக்குள் பொங்கிய மகிழ்ச்சியை அவரால் மறைக்க முடியவில்லை. சட்டென அவரின் கனவு கலைந்தது. வீட்டுக்கு வெளியே கார் ஒன்று நிற்கும் ஓசை. கண்ணபிரானின் மனைவி காரின் சத்தம் கேட்டவுடன் சமையலறையிலிருந்து வெளியே வந்தாள். அம்மா கூப்பிட்டு கொண்டே மகள் பரிமளம் உள்ளே வந்தாள். கூட அவளை ஒட்டி கொண்டு கண்ணபிரானின் மூன்று வயது பேத்தி சௌமியா. சௌமியா வா வா. கண்ணபிரானின் மனைவி மகளை அணைத்து கொண்டு வரவேற்க, அப்பொழுது அருகே உட்கார்ந்திருந்த கண்ணபிரானின் மனம், எப்படித்தான் இந்த அம்மாமார்களுக்கு தனது மகள்களின் வருகை தெரிகிறதோ என்று வியந்தார். சமையலறையில் இருந்தவள் இத்தனை வண்டி வாகனங்கள் வீட்டை கடந்து சென்றாலும் வீட்டுக்கு முன் காரின் சத்தம் கேட்டவுடன் தன் மகளின் கார் என்று அடையாளம் கண்டு ஓடி வர முடிகிறது. கங்க்ராட்ஸ் டேட். மகள் அப்பாவின் அருகில் வந்து அவரின் தலையை கலைத்தாள். இது சிறு வயது முதல் இவளுக்கு ஒரு விளையாட்டு. மகளின் பாராட்டு கலந்த அன்பு இவரை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. சரி, உள்ளே வா. அம்மா அதற்குள் மகளை இழுத்துச் சென்றாள். இவர் போவதை சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்தார். மீண்டும் தனது முற்கால நினைவுகளுக்கு இழுத்து போக முயற்சிக்கும் போது பேத்தி தொம் என்று தன் மடியில் உட்காரும் சற்று வலித்தாலும் என்னடா அன்புடன் கேட்டார். போ தாத்தா, அங்கே பாட்டியும் அம்மாவும் லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு போர் அடிக்குது. சலித்து கொண்டே பேத்தியின் தலையை தடவியவர், சரி விடு, நீ தாத்தா கிட்ட பேசிக்கிட்டே இருப்பியாமா, எனக்கு ஒரு கதை சொல்லு தாத்தா. பேத்தியின் திடீர் கோரிக்கை இவரை சற்று தடுமாற வைத்தாலும் சமாளித்து கொண்டு சொல்றேன்டா கண்ணா என்று கதை ஒன்றை சொல்ல ஆரம்பித்தார். ஐந்து நிமிடங்கள் கூட அந்த கதை தொடர்ந்திருக்காது. போங்க தாத்தா, இந்த கதை போர் அடிக்குது, வேறு கதை சொல்லு. பேத்தி கேட்கும், அப்படியா, சரி இந்த கதை சொல்கிறேன் என்று மற்றொரு கதை சொல்ல ஆரம்பித்தார். இந்த கதை இரண்டு நிமிடங்கள் கூட சொல்ல விடவில்லை. தாத்தா, உனக்கு கதை சொல்லவே தெரியல, சும்மா சும்மா போர் அடிக்கிற கதையாகவே சொல்கிற. பேத்தியின் குற்றச்சாட்டு இவரை திகைக்க வைத்தது. சரி இந்த கதை கேளு என்று அவளை இறக்கி விட்டுவிட்டு கைகளை விரித்து கதை சொல்ல ஆரம்பித்தார். உனக்கு கதை சொல்லவே தெரியல போ தாத்தா, நான் அம்மா கிட்டே போகிறேன். பேத்தி குடுகுடுவென அம்மாவிடம் ஓடிவிட்டாள். அப்படியே திகைத்து உட்கார்ந்து விட்டார் கண்ணபிரான். உனக்கு கதை சொல்ல தெரியவில்லை. பேத்தியின் அந்த வார்த்தை அவரை அப்படியே பிரமித்து உட்கார வைத்து விட்டது. சார் தபால் குரல் கேட்டு மெல்ல எழுந்து வெளியே வந்தவரிடம் தபால்காரர் கொடுத்த கவரை உடைத்து படித்து பார்த்தார். தான் எழுதிய சிறுகதைக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்திருப்பதாக அறிவித்தது. தகவல் அனுப்பியதிலிருந்து இப்போது இந்த தகவல் அவருக்கு மிக சாதாரணமாக